கருப்பு சிவப்பு இருக்கிறது இந்த கொடியிலே. கருப்பு இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அரசியல், சமூகம், பொருளாதாரத்திலே இருக்கக்கூடிய இருண்ட நிலையை காட்ட இருக்கக்கூடியது. கீழே இருக்கக்கூடிய சிவப்பு என்பது இது எல்லாம் மாற வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த சிவப்பு நிறம் இருக்கிறது.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம்.
இந்த கருப்பும் சிறப்பும் சிவப்பாக மாற வேண்டும் என்றால் உதய சூரியன் ஒளியாலே அந்த இருண்மை விரட்டி அடிக்கப்படும் என்று இன்று ஏறத்தாழ நிறைவேறிவிட்டது. எல்லாம் கிடைச்சிருச்சு, ஏன் கொடியில இன்னும் கருப்பு இருக்கு, முழுசா சிவப்பா மாத்திடலாமேன்னு. ஆனால் இப்பொழுது நிலை மாறி இருக்கிறது.
கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம்.
தென்னகத்திலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே சிவப்பு வந்துவிட்டது, ஆனால் வடநாட்டிலே இன்னும் கருப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை விரட்ட வேண்டிய அந்த கடமையும் நமக்கு இருக்கிறது.
கருப்பு சிவப்பு படையின் வீரன்.